Hello everybody, this is Bhavani from Learn Tamil Spelling channel. நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறது அ முதல் அக் ஒலி எழுத்துக்கள். இந்த எழுத்துக்கள் எல்லாம் அழகாக கரெக்டாக உச்சரிக்க தெரிஞ்சாலே நாம் சொற்களை கான்ஃபிடெண்ட்டாக படிக்கலாம், பிழை இல்லாமல் எழுதலாம். இது தமிழ் கற்றுக்க வேண்டும், தமிழ் எழுத படிக்க கற்றுக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்ட்ரகிள் பண்ணுறவங்க, ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸில் ஸ்ட்ரகிள் பண்ணுறவங்க அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிட்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறது ஆ முதல் அக் ஒலி எழுத்துக்களை எப்படி உச்சரிக்க வேண்டும் என்பது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கமெண்ட் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ, அக் அந்த ஒலிகளுடைய எழுத்துக்களை தான் நாம் பார்க்க இருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம அ ஒலி எடுத்திருக்கோம். ஆ ஆ அந்த ஒலியை நல்லா கவனிங்க. ஆன்னு இருக்குது. அது அந்த ஆ ஆன்னு வர ஒலி தான். இப்போ க க ங ச ஞ த அ ஆன்னு வருது பாருங்கள். ந த ந ப ம ய ர. இது சாஃப்டில் ய ர ல. இது சாஃப்டில் வ ழ ல ர ந. நெக்ஸ்ட் பாருங்கள், இது ஆ ஒலி எழுத்துக்கள். ஆ ஒலி எழுத்துக்கள் ஆன்னு வரும். அது க ங்கன்னு ஆ ஆன்னு பார்த்தோம். இது ஆ ஆன்னு வரும். ஆ ஒலி எழுத்துக்கள். கா ஙா சா ஞா டா நா தா நா பா மா யா ரா லா சாஃப்ட் லா வா ழா லா ரா நா. ஸோ இது இழுத்து சொல்லணும், லாங் சவுண்டு. ஆ ஒலியெல்லாம் ஷார்ட் சவுண்டு குறில், ஆ ஒலியெல்லாம் லாங் சவுண்ட் நெடில், பேர்லேயே நெடில் நீண்டு சொல்லணும். ஸோ கா ஙா சா ஆ ஆன்னு சொல்லணும். ஏன்னா இது ஆ ஒலி எழுத்துக்கள், அதனால ஆ ஆன்னு சொல்லணும். நெக்ஸ்ட்டு ஈ ஒலி எழுத்துக்களில் இ இ ஈன்னு வரும். அதில் க எல்லாத்துலேயுமே க டு நா தான் இருக்கும். அது மாறவே மாறாது. சிம்பிள் மட்டும் மாறும். இதில் வந்து தொணக்கால் வருது. ஆ ஒலியில் தொணக்கால் வருது, ஆல ஒன்றுமே வராது. காங்கா சாந்தா தான் பேஸ் சவுண்டு. அதே எழுத்துக்கள் தான் எல்லாத்துலேயும் அக்கு வரைக்கும் வரும். ஆனால் சிம்பிள் மட்டும் மாறும். இந்த ஆ ஒலிக்கு தொணக்கால் வருங்கிற ஞாபகம் வச்சுக்கோங்க. ஈ ஒலிக்கு ஈ எப்படி இருக்குது, மேலேருந்து இப்படி இறங்கி வருது இல்லையா, அதுதான் சிம்பிள். இந்த சிம்பிளை ஞாபகம் வச்சுக்கிட்டாலே நாம் வந்து ஈஸியாக எழுதிடலாம். இங்கே பாருங்கள், இதுதான் ஈ.
ஈ. இந்த ஈ ஈயில் இப்படி வந்து இறங்கி வருது இல்லையா, அதே மாதிரி ஞாபகம், சும்மா ஒரு க்ளூ தான், அது மாதிரி எதுவும் இல்லை, ஒரு க்ளூ. ஸோ இந்த க்ளூவை ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இதான் இந்த கேட்டுனா அப்படியே இருக்குது. கி கி ஞி சி ஞி டி நி ஈ ஈன்னு வரும். தி ஈ தான் இருக்கும், ஈன்னு இருக்காது. நி பி மி இ ரி லி வி ழி லி ரி நி. ஸோ இந்த ஈ ஒலி ஞாபகம் வச்சுக்கிட்டிங்களா? இப்போ ஈ ஒலிக்கு போகலாம். ஈ ஒலி எழுத்துக்கள் ஈ ஈன்னு லாங் சவுண்டு, நெடில் ஒலி வரும். நல்லா கவனிச்சுக்கோங்க. கீன்னு வரும். நம்ம ஈ ஒலியில் ஷார்ட் சவுண்டு கி நீ சி நீ படித்தோம். இப்போ ஈ ஒலியில் கீ நீ சி நீ டி நீ தி நீ பி மீ ஈ ரி லி வி ழி லி ரி நீ அப்படி படிக்க இருக்கோம். ஸோ இந்த ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து ஈ ஒலி எழுத்துக்கள். நெக்ஸ்ட் பாருங்கள், உ ஒலி எழுத்துக்கள். இதில் அதே கார்ட்டூனா மூணு சிம்பிளாக மாறி இருக்கும், டிஃப்ரெண்ட்டான சிம்பிள்ஸை பாருங்கள். உ ஒலி எழுத்துக்களை கு, இதெல்லாம் சுற்றி வருது பாருங்கள். கு கு உ உ உ உ குரில் உ உ ஊன்னு முடியும். கு. இதில் ஒரு கோடு இருக்கிறதுனால, இந்த ங்கால ஒரு கோடு இருக்கிறதுனால அது மூ இறக்கி விடணும். கு உ சுற்றணும், இறக்கணும், சைடில் போகணுங்கிற மாதிரி ஒரு க்ளூ. இது கோடு இருக்கிறதுனால சு. இது சான் இப்படி இருக்கா அப்படி இறக்கி விட்ருங்க. சு நியூ வந்து சைடில் போகணும். கு ஙு சு ஞூ. இது டு சுற்றி வருது, நு சைடில் போகிறது. இது தா இறங்கி இப்படி வருதுனால அது அப்படி சைடில் து நு பு உ ஊன்னு வரணும். மு ம வந்து மூவாக மாறிடுது. ம வந்து மு ஊவோட சேரும் ம மு. ய வந்து யு ர ரு. ல வந்து சுற்றி வருது ரு. பூ வந்து இந்த பாலை ஒரு கோடு இருக்குன்னா இப்படி இறங்குது. மூ சுற்றி வருது. யாலையும் ஒரு கோடு இருக்கிறதுனால இப்படி இறங்குது. யு ரு லு ஊவில் வருது. லு ல. இந்த ல வந்து இந்த ஊ சவுண்டில் லூன்னு வருது. ல லூ. வ வந்து வு, ழ வந்து ழு. லு வு ஊ ஒலி தானே. ரு லு ரு நு. ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க ஊ ஒலியை. இப்போ நெக்ஸ்ட்டு நாம் ஊ ஒலிக்கு போகிறோம். ஊ ஒலி, ஊ பேர்லேயே பாருங்கள் ஊன்னு இருக்குது. ஸோ லாங் சவுண்டு நெடில். கூ ஊ சூ இழுத்து சொல்லணும். ஞூ இதுக்கு ஒரு துணைக்கால் வருது. டூ ஒரு சுழி. நூ தூ நூ பூ மூ யூ ஊ ஊன்னு முடியுது பாருங்க. ரூ லூ வூ ழூ லூ ரூ நூ. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஏ ஒலி. இங்கே தான் நிறைய மிஸ்டேக் பண்ணுவோம். ஏன்னா ஏ ஏ ஓ ஓ கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கிறதுனால அதை நல்லா சவுண்டை வச்சு பாருங்கள். ஏ ஏ எல்லாம் அந்த காங்காச்சாஞ்சா அப்படியே தான் இருக்குது. ஏ ஒலியோட சிம்பிள் இதுதான். ஏ ஒத்த கொம்பு ஏ மாதிரியே இருக்குது. ஏ ஏ ஏ ஏ ஏன்னு வரும். கே ஞே சே ஞே டே நே தே நே பே மே ஏ ரே லே வே ரே லே ரே நே. ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஏ ஒலி சொல்லும்போது ரெட்டை கொம்பில் இருக்கும். நல்லா கவனிங்க, ரெட்டை கொம்பு ஏ இழுத்து சொல்கிறோம், லாங் சவுண்ட் நெடில். கே ஞே சே ரெட்டை கொம்பு. இது வந்து ஒத்த கொம்பு. ஏ ஒலி ஏ மாதிரியே ஒத்த கொம்பு. ஏங்கிற லாங் சவுண்ட் வந்து ரெட்டை கொம்பு. ஞே டே நே தே நே பே ஏ ஏன்னு வரும். மே ஏ ரே லே வே ரே லே ரே நே. ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஐ ஒலி எழுத்துக்கள். ஐ ஐ ஐன்னு முடியும். வெரி சிம்பிள். காங்கா சாஞ்சா அப்படியே காட்டுனா அப்படியே தான் இருக்குது பாருங்கள். காங்கா சாஞ்சா அப்படியே தான் இருக்குது. ஆனால் இந்த சிம்பிள் ஐ ஒலியில் அது மட்டும், இந்த சிம்பிள் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. கை ஞை ஐ ஐன்னு வரும். சை ஞை டை நை தை நை பை my யை ரை லை வை ழை லை ரை நை. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஓ ஒலி எழுத்துக்கள். ஓ ஓ ஓ ஷார்ட் சவுண்ட் குறில் ஓ. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா ஓன்னு வருது. ஓ ஓ. அப்போ ஒத்த கொம்பு ரெட்டை கொம்பு. இதுக்கு பேர் ஒத்த கொம்பு. கோ. இந்த கார்ட்டூனா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஒத்த கொம்பும் இந்த கார்ட்டூனா இருக்கும். அப்புறம் ஒரு துணைக்கால். இதுதான் ஓ ஒலி எழுத்தோடைய சிம்பிள். கோ பார்த்தீங்கன்னா ங்கோ சோ ஞோ டோ நோ நோ இல்லை ஓ ஓ குறில் தோ நோ போ மோ யோ ரோ லோ வோ ரோ லோ ரோ நோ. இது பார்த்தீங்கன்னா ஓ ஒலி நெடில். கோ ஙோ சோ ஞோ டோ நோ.
தோ, நோ, போ, மோ, யோ, ரோ, லோ, வோ. ரெட்டை கொம்பு பார்த்தீங்கன்னா ரெட்டை கொம்பு தொணக்கால் இருக்கும். Row, low, row, no, row, low, row, no. Next பார்த்தீங்கன்னா ஔ ஒலி எழுத்துக்கள். ஔ ஔ ஔன்னு சவுண்டு கொடுக்கும். கௌ, ஙௌ, சௌ, ஞௌ, தௌ, நௌ, தௌ, நௌ, பௌ, மௌ, யௌ, ரௌ, லவ், வௌ, லவ், லவ், ரௌ, now. கார்ட்டூனாக அப்படியே தான் இருக்குது, சிம்பல் மட்டும் மாறுது. நெக்ஸ்ட் அக்கு ஒலி, இது இம்பார்ட்டன்ட் கனெக்டர்ஸு. இக், இங்கு, இச், இஞ்சு, it, இன், இத், இந்து, இப், இம், இ, இர், இல், இவ், இழ், இல், இர், இன். ஸோ இந்த ஒலிகளெல்லாம் ஞாபகம் வச்சு நாம் சொற்களை படிக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Till then bye.